என் டீம்ல பசங்க எவனுமே சரியா வரல. அதனால இந்த பையன் டீம் பிரிச்சான். இவன் கூட நான் சேர்ந்துட்டேன். இவன் தான் கேப்டன். டீம்ஸை பாக்குறீங்களா? இந்த பையன், இந்த பையன், இந்த பையன் எல்லாமே சின்ன பசங்க தாங்க. பாருங்கங்க, நம்ம ஓப்பனிங் இறங்குறோம் டீம் ஜெயிக்கிறதுக்காண்டி. ஆனா இவனுங்க ஸ்டார் போட்டு வச்சிருக்கானுங்க நம்ம தோக்கடிக்கணும்னு. சிறுவண்டை நம்பக்கூடாது.
ஹலோ.
டீமை பார்த்தீங்களாங்க? வா, பயங்கரமா அழுகுறாங்கங்க.
ஓடியா சிக்ஸியா? இல்லை இல்லை, இந்த சோழியை முடிச்சு விட்டாங்களா?
ஒரு சின்ன பையன் வந்து என் காலடி மண் எடுத்தான். அப்போ புரியல, மண்ணு போட்டு விளாண்டுருக்கானுங்க.